ஆனா இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரிச்சு வாக்களிச்ச கட்சி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக கட்சி. குடியுரிமை திருத்த சட்டத்தை மாநிலங்களில் அதிமுக உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களிச்சிருந்தா அந்த சட்டமே நிறைவேறி இருக்காது. ஆனா திமுகவும் கூட்டணி கட்சிகளும் நாடாளுமன்றத்தில் எதிர்த்து நாம் வாக்களிச்சோம். மக்கள் மன்றத்திலையும் போராடணும். ஆனா அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த பழனிசாமி என்ன கேட்டார்? குடியுரிமை திருத்த சட்டத்தால ஒரு முஸ்லீம் கூட பாதிக்கப்பட மாட்டார், யாருக்கு குடியுரிமை பறிபோனதுன்னு கேட்டார். இதை சிறுபான்மையின மக்கள் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டீங்க. இப்போ அவர் எந்த கூச்சமும் இல்லாம இஸ்லாமிய விழாவில் போய் கலந்துக்கிறார். ஆபத்து வரும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டு விட்டு அந்த குற்ற உணர்ச்சி இல்லாம இப்படி சிலர் இப்தார் விழாவில் கலந்துக்கிறாங்க.
அப்படி அதிமுக ஆதரித்ததால் வந்த குடியுரிமை திருத்த சட்டத்தால் தமிழகத்தில் பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கையை திமுக வெளியிட வேண்டும். நீங்கள் தானே ஆட்சி பொறுப்பில் இருக்கின்றீர்கள், உங்களிடம்தானே அரசு நிர்வாகம் இருக்கின்றது, உங்களோடு தானே அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களும் நட்புறவோடு இருக்கிறது. நீங்கள் இதற்கென்று வழக்கமாக குழு அமைப்பீர்களே, அப்படி ஒரு குழுவையெல்லாம் அமைத்து அவர்களை ஏமாற்றாமல், மக்களை ஏமாற்றாமல், நீங்கள் உடனடியாக உங்களுடைய அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டத்தால் பாதிக்கப்பட்டவர்களுடைய பட்டியலை வெளியிட வேண்டும். அப்படி நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு கருத்து குறித்து தான். அது என்ன கருத்து என்றால், சமீபத்தில் ஒரு இப்தார் விருந்தில் அவர் கலந்து கொண்டு பேசுகிறார். அவர் அங்கு பல கருத்துக்களை பேசுகிறார். வழக்கமாக வார்த்தைகளை வைத்து அந்த இஸ்லாமிய மக்களை வசியப்படுத்துகின்ற பல வஞ்சக வார்த்தைகளை அங்கே பேசுகிறார். அது குறித்தெல்லாம் நமக்கு கவலை இல்லை. அது குறித்து கவலைப்பட வேண்டியது இஸ்லாமிய பெருமக்கள் தான். ஏனென்றால் நாம் முடிந்தவரை எடுத்துச் சொல்லுகிறோம், முடிந்தவரை நடைமுறையில் என்ன நடக்கிறது என்பதை அவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தபோதும் இன்றளவும் அவர்கள் அவர்களுடைய அந்த திமுக மயக்கத்திலிருந்து வெளிவந்ததாக நமக்கு தெரியவில்லை. வந்தால் மகிழ்ச்சி. அப்படி வரும்பொழுதுதான் அவர்களுக்கு உண்மையான விடியல், உண்மையான வெளிச்சம். அது ஒரு புறம் இருக்கட்டும். மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த விழாவில் கலந்து கொண்டு எதை பேச வேண்டுமோ அதைத்தான் பேச வேண்டும். அவர் ஒரு நல்ல அரசியல் தலைவராக இருந்தால் அங்கு சென்று அந்த மதத்தில் சொல்லப்பட்ட நல்ல கூறுகளை எடுத்து பேசியிருக்கலாம். அல்லது திமுக சார்பாக இஸ்லாமிய மக்களுக்கு இதுவரை செய்த நன்மைகளை எடுத்துச் சொல்லலாம். அல்லது இருபது இருபத்தி ஒன்றில் திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்த அரும்பாடுபட்ட ஒட்டுமொத்தமாக வாக்குகளை அளித்த அந்த இஸ்லாமிய பெருமக்களுடைய கோரிக்கைகள் குறித்து பேசியிருக்கலாம். ஏனென்றால் இருபது இருபத்தி ஒன்றில் என்னென்ன கோரிக்கையெல்லாம் நீங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு கொடுத்து இந்த ஆட்சிக்கு வந்தீர்கள் என்பது உங்களுக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும், இங்கு இருக்கின்ற ஊடகங்கள் அனைவருக்கும் தெரியும். அது குறித்தெல்லாம் இதுவரையும் எவரும் அதற்கென்று ஒரு விவாதத்தை இங்கு ஏற்படுத்தியதாக, ஒரு கலந்தாலோசனையை ஏற்படுத்தியதாக, அல்லது அது குறித்து ஒரு செய்திகளை இங்கே பேசியதாக நமக்கு தெரியவில்லை. அது அவர்கள் விருப்பம். இங்கே இந்த காணொளியில் நாம் கேட்க விரும்புவது, மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறார், குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அதிமுக ஆதரித்துவிட்டு எந்த முகத்தோடு குற்ற உணர்வு இல்லாமல் இப்தார் விருந்துகளில் கலந்து கொள்கிறார்கள் என்று கேட்கிறார். அந்த கேள்வி ஒரு புறம் இருக்கட்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை ஆதரித்தது, அதை நாங்கள் மறுக்கவில்லை. எதற்காக ஆதரித்தோம்? நாங்கள் அதை புரிந்து கொண்டது தேசத்தின் பாதுகாப்பு, இந்திய இறையாண்மையின் பாதுகாப்பு என்பதாகத்தான் புரிந்து கொண்டோம். அது குறித்து எங்களுடைய புரிதலை நாங்கள் சட்டமன்றத்தில் பதிவு செய்திருக்கின்றோம். அவற்றையெல்லாம் நீங்கள் இன்று கேள்விக்கு உள்ளாக்கலாம். நாங்கள் திருப்பி கேட்பது ஒன்றுதான், அதிமுக ஆதரித்து வந்த குடியுரிமை திருத்தச் சட்டத்தால் அந்த சட்டம் இப்பொழுது வந்து மூன்று நான்கு ஆண்டுகள் இங்கே நடைமுறையில் இருக்கிறது. அந்த சட்டத்தால் இந்த தமிழ்நாட்டில் எத்தனை இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? அதிமுக ஆதரித்து இங்கே குடியுரிமை திருத்தச் சட்டம் நடைமுறையில் இருக்கிறது. சரி, அப்படி அதிமுக ஆதரித்ததால் வந்த குடியுரிமை திருத்தச் சட்டத்தால் தமிழகத்தில் பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கையை திமுக வெளியிட வேண்டும். நீங்கள் தானே ஆட்சி பொறுப்பில் இருக்கின்றீர்கள், உங்களிடம் தானே அரசு நிர்வாகம் இருக்கின்றது, உங்களோடு தானே அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களும் நட்புறவோடு இருக்கிறது. நீங்கள் இதற்கென்று வழக்கமாக குழு அமைப்பீர்களே, அப்படி ஒரு குழுவையெல்லாம் அமைத்து அவர்களை ஏமாற்றாமல், மக்களை ஏமாற்றாமல், நீங்கள் உடனடியாக உங்களுடைய அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டத்தால் பாதிக்கப்பட்டவர்களுடைய பட்டியலை வெளியிட வேண்டும். அப்படி என்றால் நீங்கள் சொல்கின்ற கருத்தை அதிமுக ஏற்கும். அதை விட்டுவிட்டு அதிமுக குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்தது ஆதரித்தது என்று எதற்கு வீண் ஒப்பாரி வைக்க வேண்டும்? தேர்தல் வரப்போகிறது, அதற்காகவா? நான் என்ன கேட்கின்றேன், அதிமுக குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்தது, ஆனால் அப்படி ஆதரித்து வந்த சட்டத்தால் இதுவரை ஒரு இஸ்லாமியர் கூட இந்த தமிழ்நாட்டில் பாதிக்கப்படவில்லை என்று நாங்கள் உரக்கச் சொல்கிறோம். ஆனால் காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து ஆட்சியில் இருந்தீர்களே, ஆதரவு மட்டுமல்ல, நாங்களாவது அந்த மசோதாவை மட்டும்தான் ஆதரித்தோம். ஆனால் நீங்களும் காங்கிரசும் கூட்டாக ஆட்சி செய்த பொழுது கொத்து கொத்தாக ஈழத்தமிழர்களை கொன்று குவித்தீர்களே, அதற்கு யார் பொறுப்பு?
ஈழத்தமிழர்களை, தமிழர்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை கொன்று குவித்துவிட்டு இந்த தமிழர்களிடமே வாக்கு பிச்சை வாங்கி ஆட்சியில் இருக்கிறீர்களே, உங்களுக்கு குற்ற உணர்ச்சியாக இல்லையா? உங்களுக்கு வெக்கமாக இல்லையா? உங்களுக்கு உங்கள் குற்ற உணர்வு உங்கள் மனதை பிராண்டவில்லையா? உங்கள் முறையிலேயே கேட்கின்றோம். அது எப்படி இத்தனை லட்சம் உயிர்கள் பலியாவதற்கு காரணமாக இருந்த உங்கள் கூட்டணி ஆட்சி, உங்களுடைய ஆட்சி? ஏனென்றால் அன்று திமுக இல்லை என்றால் ஒரு நாள் கூட, ஒரு நொடி கூட காங்கிரஸ் ஆட்சி நிலைத்திருக்காது. அந்த போர் மேகம் சூழ்ந்தபோது நீங்கள் வெளிவந்திருந்தால் கூட ஈழத்திலே அந்த போர் நடைபெற்றிருக்காது. இத்தனை லட்சம் அப்பாவி தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டு இருக்க மாட்டார்கள். இதையெல்லாம் நீங்கள் சுட்டிக்காட்டிதானே பிறகு கூட்டணியிலிருந்து வெளிவருவது போல் ஒரு நாடகம் ஆடினீர்கள். இன்று வரை அந்த காங்கிரஸோடு தானே கைகோர்த்து நிற்கின்றீர்கள். ஏனென்றால் இந்த விஷயத்திற்காக நீங்கள் வெளியில் வந்து காங்கிரஸ் மீது பழி போட முடியாது. ஏனென்றால் அன்று நடைபெற்றது திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி. நீங்கள் மந்திரி சபையில் இடம்பெற்றிருந்தீர்கள். ஈழத்தமிழர்களுடைய கொலைக்கு திமுகவும் காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் காரணம் என்பதுதான் உண்மை. இந்த வரலாற்று உண்மையெல்லாம் நீங்கள் மறந்துவிட்டு ஒரு குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அதிமுக ஆதரித்து விட்டது என்பதை சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்றீர்கள். அதே பழைய பஞ்சாங்கத்தை தூக்கியாந்து இப்போது தூசி தட்டி மீண்டும் பேச துவங்கி இருக்கின்றீர்கள் என்றால் நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள்? நீங்கள் அதிமுகவை சிறுமைப்படுத்தவில்லை, இஸ்லாமிய மக்களை சிறுமைப்படுத்துகின்றீர்கள். ஏனென்றால் ஒரே கதையை திரும்ப திரும்ப சொல்லி அவர்களை மடைமாற்றி மனம் மாற்றி தொடர்ந்து உங்களுடைய மகுடிக்கு மயங்குகின்றவர்களாக வைத்துக்கொள்ள நினைக்கின்றீர்கள். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான அரசியல்! இதை செய்வதற்குத்தான் நீங்கள் இங்கே முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்றீர்களா? ஒரு விழாவுக்கு சென்றால் அந்த விழாவுடைய மாண்பு குறித்து, அந்த மதத்தினுடைய நல்கூறுகள் குறித்து பேச வேண்டும். அதை விடுத்துவிட்டு அதிமுகவுடைய நிலை குறித்து அங்கே பேச வேண்டிய அவசியம் என்ன? தயவு செய்து இனிமேலாவது மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசும் பொழுது கண்ணியத்தோடு பேசுங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது தமிழ்நாட்டை அதிக முறை ஆண்ட ஒரு இயக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது கோடான கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு பெரிய இயக்கம். அந்த இயக்கத்தை நோக்கி ஒரு சொல்லை சொல்லும் பொழுது ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து விட்டு சொல்லுங்கள், அதுதான் நல்லது. நீங்கள் தொடர்ந்து இங்கு இருக்கின்ற சிறுபான்மை மக்களை ஏமாற்றி அவர்களை நம்ப வைத்து ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று நம்பிக்கையோடு இருந்தால் அதை மாற்றிக்கொள்ளுங்கள்.
தற்பொழுது அனைத்து தரப்பு மக்களும், குறிப்பாக சிறுபான்மை மக்கள் மிகுந்த அரசியல் விழிப்புணர்வை பெற்று வருகிறார்கள். இருபது இருபத்தி ஆறில் உங்களுடைய உண்மையான முகத்தை அவர்கள் தெரிந்து கொண்டு ஜனநாயக முறைப்படி நியாயத்தின்படி அவர்கள் யாருக்கு துணை நிற்க வேண்டுமோ அவர்களுக்கு துணை நிற்பார்கள். அது அவர்களுடைய இஷ்டம். நான் அனைவரும் அதிமுக நோக்கி வாருங்கள், எங்களை ஆதரியுங்கள் என்றெல்லாம் அழைக்கவில்லை. அவர்களுடைய மனச்சாட்சிக்கு எது சரியோ அது செய்யட்டும், அதில் நமக்கு எந்த கருத்தும் இல்லை. ஆனால் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிமுக குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்தது, அதனால் இஃப்தார் விருந்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொன்னால் அது அயோக்கியத்தனமான அற்பத்தனமான அரசியல். அப்படியெல்லாம் பார்த்தால் திமுக என்ற கட்சியையே நீங்கள் நடத்தக்கூடாது. நீங்கள் செய்திருக்கின்ற தமிழர் விரோத செயல்களை பட்டியலிட்டால் பல மணி நேரம் பேச வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகவே நமது மேடைக்கு மேலும் மேலும் நீங்கள் வேலை வைக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.